நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது நான் வெங்காயம்லாம் இல்லாமல் சிம்பிளாக ஈஸியாக தான் செய்ய போகிறேன் இது. இப்போது பாசிப்பருப்பு நான் ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன். அரை கப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கப்பு கடலைப்பருப்பு. இது ரெண்டும் போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு கூடுதலாக கிடைக்கும். அதனால் அது ரெண்டும் போட்டிருக்கேன். இதோட சில்லி பவுடர், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா உங்களுக்கு அதை நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சமாக, ரொம்ப தண்ணி விடாமல், ஏன்னா அதுவே தண்ணி ஊற்றிக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை குக்கரில் இப்போ வேக வச்சுக்கலாம். வெயிட் போட்டு வெயிட் போட்டுட்டு ஒரு அஞ்சாறு விசிலுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நெய் போடலாம். கொஞ்சமாக நெய், ஏன்னா நெய் போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு கூடுதலாக கிடைக்கும். அதனால் நான் நெய் சேர்த்துருக்கேன். நெய் போட்டுட்டு கொஞ்சோண்டு கடுகு, ஒரு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம்.